ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss season எயிட்டோட promo one வந்து வந்திருக்கு. என்னென்னு பார்த்தோம்னா, முதல் வீடியோவில் சொல்லியிருந்தோம் இல்லையா, சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதுதான் ராணவ் Jeffrey விஷயம். ராணவ் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த சம்பவம் தான் இப்போ வந்து ப்ரமோவாக வந்து வெளியிட்டிருக்காங்க. டாஸ்க் என்னென்னா, கற்கள் சேர்க்கணும் போல், அதை இன்னொருத்தவங்க போயிட்டு அந்த கற்களை உடைக்கணும், அந்த மாதிரி ஒரு சம்திங் ஏதோ ஒரு டாஸ்க்கு. இதில் வந்து பவித்ரா வந்து கல் கட்டிட்டாங்க. அதை வந்து வந்து ராணவ் போயிட்டு உடைக்கிற போது Jeffrey வந்து அதை தடுத்து வந்து ராணவ் மேலே போயிட்டு விழ போய் ராணவ் வந்து கையை பிடிச்சிட்டு அழுகுறாரு. ஆனால் எல்லாருமே வந்து இது நடிப்பு நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. soundarya சொல்கிறாங்க, ராணவ் எப்போ என்ன பண்ணுவானே தெரியலை, இதுவும் ஒரு நடிப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட கணிப்பும் வந்து சம்டைம்ஸ் வந்து தவறாக இருந்தாலுமே ராணவ் பண்ணுறது வந்து சில டைம்ஸில் அப்படித்தான் இருக்குது. அவர் பண்ணுறதை நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்ட்டு தான் இருந்திருக்கு. அதனால் அப்படி சொல்லியிருக்கலாம் மேபி. ராணவ் விழுந்த உடனே வந்து அருண் நோனியாரோ விஷால் ரெண்டு பேரும் வந்து தூக்கி வந்து ராணவ் வந்து தூக்கிட்டு உள்ளே போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து ராணவ் வந்து மருத்துவமனைக்குள்ள வந்து அனுமதிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.